நாம் வந்து ஜெபம் பண்ணுகிற ஆண்டவர், அவரை நோக்கி தானே கூப்பிடுறோம். அவர் எப்படிப்பட்டவர், எப்படிப்பட்ட சுபாவம் உள்ளவர், குணம் உள்ளவர், அதை நம்ம அறிந்து கொண்டாலே நம்முடைய வாழ்க்கையில பெரிய சந்தோஷம் வந்துடும், விடுதலை வந்துவிடும். அவருடைய சுபாவம், அவருடைய குணங்களை தியானிக்க தியானிக்க நமக்குள்ள ஒரு பெரிய விசுவாசம் வரும். ஏழைகளுக்கு அவர் தான் பலன். நீங்க ஏழை, ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கிறோம், ஐயோ எனக்கு யார் இருக்கான்னு நினைக்கிறீங்களா? கர்த்தர் இருக்கிறார், உங்களுக்கு பலனாய் இருக்கிறார். நெருக்கப்படுகிற எளியவனுக்கு திடன். நீங்க ரொம்ப நெருக்கத்துல இருக்கிறீங்க, நாங்க எளியவர்கள், அதனால எங்களை நெருக்கிறாங்க ஐயா அப்படி கலங்குறீங்களா? கர்த்தர் உங்களுக்கு திடனாய் இருக்கிறவர். பெருவெள்ளத்துக்கு தப்பம் அடைக்கலம். பெரிய வெள்ளம் வருது, தப்ப முடியாதுன்னு நினைக்கா, அவர் அடைக்கலமா இருக்கிறார். உங்களை அந்த பெருவெள்ளத்தின் ஆபத்துக்கு விலக்கி உங்களை பாதுகாப்பார். வெயிலுக்கு ஒதுங்கும் நிழல். நல்ல வெயில் அடிக்கும் போது காயும் போது நிழலை தேடுவோம். அப்படியே நிழல்ல போய் நின்றுட்டா பாருங்களேன், அப்படியே ஒரு குளிர்ச்சி வரும். அதே மாதிரி இந்த உலகத்துல பல பாடு, நெருக்கம், உபத்திரவம் அப்படியே கஷ்டப்படும் போது ஆண்டவருடைய சமூகத்துல வந்த உடனே ஒரு ஒரு இளைப்பாறுதல், ஒரு ஆறுதல், ஒரு சந்தோஷம். அதனால இன்றைக்கு நீங்க நெருக்கப்பட்டு கலங்கி இந்த மாதிரி பாடுகள் மத்தியில நின்று கொண்டிருக்கிறீங்க தானே? அதனால தான் ஆண்டவர் சொல்றார், நான் உனக்கு நிழலா இருக்கிறேன், உனக்கு அடைக்கலமா இருக்கிறேன், பிறகு எதுக்கு நீ கலங்கணும், பயப்படணும் என்பதாய். ஆண்டவரை நெருங்கி வந்து அவருடைய அடைக்கலத்துக்குள்ள வந்துருங்க, அவருடைய நிழலுக்குள்ள வந்துருங்க, நீங்க பாதுகாப்பா ஆசீர்வாதமா இருப்பீங்க. ரொம்ப சிம்பிள், அவ்வளவுதான். அதனால கலங்காதுங்க. இப்ப அவரை பார்த்து சொல்லணும், நீங்க தான் எனக்கு அடைக்கலம், நீங்க தான் எனக்கு நிழல், நீங்க தான் எனக்கு பாதுகாப்பு, உங்க பக்கத்துல வந்துடுறேன்னு சொல்லுங்க, எல்லாம் சரியா போயிடும். ஆண்டவரே, எங்களுக்கு நிழலா இருக்கிறீங்க, அடைக்கலமா இருக்கிறீங்க, எங்களுக்கு நீங்க தான் எல்லாம் பாதுகாப்பு எல்லாமே, நீங்க தான் ஆறுதல், நீங்க தான் சந்தோஷம். உங்க பக்கத்துல நெருங்கி வருகிறேன், உங்களுடைய அடைக்கலத்துக்குள்ள என்னை வைத்துக் கொள்ளுங்க, உங்களுடைய நிழலுக்குள்ள என்னை வைத்து என்னை தாங்கி நடத்துங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன், ஆமென்.